Hi friends, இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்த மாதிரி ஒரு ai renovation video எப்படி கிரியேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம ஸ்க்ராட்ச்லேருந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஸ்டெப் ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ முதல்ல நம்ம ஒரு குட் இமேஜை வந்து செலக்ட் பண்ணோம், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம தாஜ்மஹாலோட ai renovation video பார்க்க போகிறதுனால நம்ம ஒரு நல்ல தாஜ்மஹால் இமேஜ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கூகுள் போயிட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு பிரிண்ட்ரெஸ்ட்டுக்கு போயிடுறேன். இந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு ஸோ சர்ச்சுக்கு போயிடுங்க. இதில் நான் வந்து தாஜ்மஹால் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு இமேஜ் வருது, இதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இமேஜை நான் இப்போ டவுன்லோட் பண்ண போகிறேன். ஸோ ரைட் கிளிக் பண்ணி சேவ் அஸ் இமேஜ் கொடுத்து நான் என்னுடைய லோக்கல் பிசியில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? ஸோ இந்த இமேஜ் தான் நம்மளுக்கு கடைசி ஃபைனல் அவுட்புட்டாக வந்து வரணும். ஸோ இப்போ நம்ம மொதல் ஸ்டெப் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ஸ்டெப் ஒன்னை வந்து நம்ம ஸ்ட்ரைக் பண்ணிடலாம், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஜென்ரேட்டிங் இமேஜஸ். ஸோ இப்போ நம்ம ஃபைனல் அவுட்புட் வந்து கிடச்சிருச்சு. பட் அதுக்கு முன்னாடி இருக்க அந்த இமேஜஸ்லாம் நம்ம வந்து ஜென்ரேட் பண்ணோம், ஓகேங்களா? ஸோ இதுக்கு நீங்கள் இமேஜ் ஜென்ரேட் பண்ணுறதுக்கோ இல்லை வீடியோ ஜென்ரேட் பண்ணுறதுக்கோ நீங்கள் வந்து கஷ்டப்பட தேவையில்லை. ஏன்னா எல்லா ப்ராம்ப்ட்ஸுமே நான் ஆல்ரெடி வந்து உங்களுக்காக ஜென்ரேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்கும். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் செலக்ட் பண்ணாலே போதும், நீங்கள் வந்து இந்த ஃபைலை வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நான் இமேஜ் ஜென்ரேஷன் ப்ராம்ப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு ப்ராம்ப்ட் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதே மாதிரி கீழே வந்து வீடியோ ஜென்ரேஷன் ப்ராம்ப்ட்னு சொல்லிட்டு ஒரு மூணு ப்ராம்ப்ட் வந்து கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ முதல்ல வந்து இந்த இமேஜ் ஜென்ரேஷன் ப்ராம்ப்ட் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ராம்ப்ட் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோ ஜென்ரேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிற டூல் வந்து பார்த்தீங்கன்னா Google Flow அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூலை தான் யூஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப சிம்பிளாக நீங்கள் ஆக்சஸ் பண்ண முடியாது. ஸோ ஜஸ்ட் நீங்கள் கூகுள் போயிட்டு Google Flow அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு கூகுள் ப்ரோ அக்கௌண்ட் இருந்தாலே போதும், நீங்கள் இந்த Google Flow வந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியும், ஓகேவா? ஸோ Google Flow select பண்ணிங்கன்னா கிரியேட் வித் ஃப்ளோ அப்படின்னு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா ஸோ உங்களோட ஜிமெயில் ஐடியா வச்சு நீங்கள் வந்து சைன் அப் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ சைன் அப் பண்ணதுக்கப்புறம் இந்த நியூ ப்ராஜெக்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம Google Flow பற்றி ஒரு complete tutorial வந்து போட்டிருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் தரேன். ஸோ Google Flow இப்போ தான் நீங்கள் கேள்விப்படுறீங்கன்னா அந்த tutorial பார்த்துட்டு வந்துருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ளோக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த நாலு ஆப்ஷனில் வந்து நீங்கள் கிரியேட் இமேஜ் அப்படின்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த ப்ளஸ்ஸை வந்து செலக்ட் பண்ணிட்டு இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணல அந்த தாஜ்மஹால் இமேஜ், ஸோ அதை வந்து இப்போ நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த இமேஜை செலக்ட் பண்ணிட்டு ஸோ கொஞ்சம் வந்து கிராப் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதை நான் கிராப் பண்ணிட்டு அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ கிராப் அண்ட் சேவ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ நான் கொடுத்த இந்த ப்ராம்ப்ட் வந்து அப்படியே வந்து காப்பி பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ப்ராம்ப்டை காப்பி பண்ணி இந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் ஜென்ரேட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கரெக்டாக மாடலில் வந்து நேனோ பனானா ப்ரோ செலக்ட் ஆயிருக்குன்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு வீடியோ வந்து என்ன ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த நம்பர் ஆஃப் அவுட்புட்ஸ் வந்து நான் ஃபோர்னு வச்சுக்கிறேன். ஏன்னா இமேஜ் ஜென்ரேஷனுக்கு வந்து அவங்க வந்து கிரெடிட்ஸ் எதுவும் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் இமேஜஸ் வந்து நான் ஜென்ரேட் பண்ணுறதுக்காக ஃபோர்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ ஜென்ரேட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன்.
A few moments later.
ஸோ இப்போ நம்மளுக்கு ஃபஸ்ட் இமேஜ் வந்து ஜென்ரேட் ஆயிடுச்சு. ஸோ இதில் உங்களுக்கு எந்த இமேஜ் வேணுமோ அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டவுன்லோட் சிம்மில் செலக்ட் பண்ணி ஸோ என்ன ரெசல்யூஷனில் வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த இந்த இமேஜை நான் இப்போ செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ ஆட் டு ப்ராம்ப்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ அப்படி பண்ணனா எனக்கு வந்து இந்த ஃப்ளோலேயே வந்து இது வந்து ஆட் ஆகிடும். நான் மறுபடியும் அப்லோட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இப்போ நம்மளுக்கு இங்கே ஆட் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் இமேஜை வந்து ஜென்ரேட் பண்ணியாச்சு. ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம செகண்ட் இமேஜோட ப்ராம்ப்டையும் வந்து நான் காப்பி பண்ணிவிட்டு ஸோ செகண்ட் இமேஜோட ப்ராம்ப்டை வந்து இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிடுறேன். அதே நேரத்தில் நம்ம ஃபஸ்ட் இமேஜ் வந்து ஜென்ரேட் பண்ணோம்ல, ஸோ அதை வந்து நான் இங்கே அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை பேஸாக வச்சாதான் நம்ம இந்த செகண்ட் இமேஜை ஜென்ரேட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இதே ஸ்டெப்ஸை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ண வேண்டியதான். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா மூணு இமேஜ் வந்து நான் ஜென்ரேட் பண்ணிட்டேன். ஸோ ஃபைனல் இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூகுள்லேருந்து டவுன்லோட் பண்ண அந்த இமேஜை நான் செட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக இப்போ நம்ம கையில் நாலு இமேஜ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் இந்த இமேஜ் ஜென்ரேஷன் ப்ராசஸ் வந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ இந்த செகண்ட் ஸ்டெப்பையும் நம்ம வந்து ஸ்ட்ரைக் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வீடியோ வந்து ஜென்ரேட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ஸோ இந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஃப்ரேம்ஸ் டு வீடியோ அப்படின்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி இருக்க இந்த ப்ராம்ப்ட்லாம் வந்து நான் எடுத்துடுறேன். ஓகேவா? ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து மூணு வீடியோ கிளிப் வந்து தேவை. ஏன்னா நமக்கு எல்லாம் நாலு இமேஜ் இருக்குது. ஸோ நாலு இமேஜை யூஸ் பண்ணி நம்ம மூணு வீடியோ கிளிப் வந்து கிரியேட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபஸ்ட்டு ப்ளஸ்னா என்னென்னா இது வந்து ஸ்டார்டிங் ஃப்ரேம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இதை செலக்ட் பண்ணிட்டு ஸோ நம்மளுடைய இமேஜ் ஒன்றை வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த செகண்ட் ப்ளஸ்ஸை நான் செலக்ட் பண்ணிட்டு இமேஜ் டூ வந்து அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ ப்ராம்ப்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபைலில் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஜென்ரேஷன் ப்ராம்ப்ட் இதில் இருக்க இந்த சீன் ஒன் ப்ராம்ப்ட் அப்படியே காப்பி பண்ணி ஸோ இந்த இடத்துல வந்து நான் பேஸ்ட் பண்ணிடுறேன். ஓகேவா? ஸோ இப்போ நம்பர் ஆஃப் ஜென்ரேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வச்சுக்கோங்க. நான் வந்து எப்பயுமே டூவில் வச்சு ஜென்ரேட் பண்ணுவேன். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு கிரெடிட்ஸ் வந்து லாஸ் ஆகும். ஸோ ஒரு வீடியோக்கு வந்து இருபது கிரெடிட்ஸ் லாஸ் ஆகும். நான் நம்பர் ஆஃப் அவுட்புட்ஸ் டூ வைக்கிறதுனால எனக்கு நாற்பது கிரெடிட்ஸ் லாஸ் ஆகும். ஸோ அதே மாதிரி ஆஸ்பெக்ட் ரேஷியோவும் எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க. மாடலும் எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் எப்பவுமே இந்த veo three point one ஃபாஸ்ட்டில் வச்சு தான் வீடியோ ஜென்ரேட் பண்ணுவேன். ஸோ இப்போ ஜென்ரேட் வீடியோ அப்படின்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணுறேன். ஸோ நம்மளுக்கு ஒரு ஒன் மினிட் வந்து எடுத்துக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
A few moments later.
So video இப்போ நம்மளுக்கு ஜென்ரேட் ஆயிடுச்சு. இப்போ ப்ளே பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ செகண்ட் கிளிப் வந்து ஜென்ரேட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸோ இமேஜ் டூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஃப்ரேமில் வந்து ஆட் பண்ணிட்டு ஸோ இமேஜ் த்ரீயை வந்து இந்த லாஸ்ட் ஃப்ரேமில் வந்து ஆட் பண்ணோம். ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் தேர்டு வீடியோவும் ஜென்ரேட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே ஃபாலோ பண்ணி நான் வந்து மூணு கிளிப்பை வந்து ஜென்ரேட் பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோதான், நம்ம வீடியோஸ் எல்லாமே ஜென்ரேட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்டெப் த்ரீயும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இதே வந்து ஸ்ட்ரைக் பண்ணிடலாம். ஸோ நம்மளுக்கு இன்னும் ஒரே ஒரு ஸ்டெப் தான் இருக்குது. ஸோ இந்த ஜென்ரேட் பண்ண வீடியோஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ எடிட்டரில் போட்டு நம்ம வந்து மெர்ஜ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நான் யூஸ் பண்ணுற வீடியோ எடிட்டர் வந்து கேப்கட்டு. ஸோ இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஃபஸ்ட்டு இம்போர்ட் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஸோ நான் ஜென்ரேட் பண்ண வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி இம்போர்ட் பண்ணிட்டேன். ஸோ அதை அப்படியே டைம் லைனில் போட்டு ஸோ தேவையில்லாததுலாம் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரி போட்டேன். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்பிளிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, ஸோ இதை செலக்ட் பண்ணி தேவையில்லாத இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ சில இடத்துலலாம் ஸ்பீட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்பீட் பண்ணி நம்ம இந்த மாதிரி ஃபைனல் அவுட்புட்டாக வந்து ஈஸியாக வந்து மேலே இருக்க எக்ஸ்போர்ட் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இந்த ஃபோர்த்து ஸ்டெப்பும் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இதையும் வந்து ஸ்ட்ரைக் பண்ணிடலாம். ஸோ இதுதான் நான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இதே மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் இமேஜினேஷன் வச்சு நீங்கள் என்ன மாதிரி வீடியோஸ் வேணாலும் க்ரியேட் பண்ணலாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தஞ்சாவூர் பெரிய கோயில் எப்படி கட்டியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இமேஜினேஷனில் இந்த மாதிரி ஸோ ai renovation வீடியோஸ்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரணும்னு நினச்சேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ க்ரியேட் பண்ணேன். நம்மளுடைய ஆன்லைன் லைவ் ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து எப்படி நம்ம ஏஐ வீடியோஸ் வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து க்ரியேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லித்தருவோம் லைவாக வந்து. ஸோ அப்படி இல்லைனா ப்ரீவியஸ் பேட்சுக்கு வந்து நான் கண்டக்ட் பண்ண அந்த ரெக்கார்டிங்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுவும் வந்து நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த ரெக்கார்டிங்ஸ் வாங்கிட்டீங்கன்னா ஸோ உங்களுடைய ஃபீஸிபிள் டைமில் வந்து நீங்கள் வந்து அந்த ரெக்கார்டிங்கை பார்த்து கற்றுக்க முடியும். டிஸ்கிரிப்ஷனில் வந்து fees structure and syllabus P D F வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ட்ரைனிங் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி வேறு என்ன ஏஐ ரிலேட்டட் கண்டென்ட் நான் போஸ்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ thanks for வாட்சிங் the video. Keep வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.